ஸ்ரீராஜீவாக்ஷவக்ஷஸ்தலநிலையரமாஹஸ்தா ஹஸ்தவாஸ்தவ்யலோலல்லீலாப்ஜான்னிஷ்பதந்தி மதுரமதுஜரி நாபிபத்மே முராரேः. அஸ்தோகம் லோகமாத்ராத்வியுகமுகசிशोराननेष्वर्प्यमाणं शङ्खप्रान्तेन दिव्यं पययिति விபுதைः சங்க்யமானா புனாது. நம சபாயை. விஶ்வ குணாதர்ஷ சம்பு என்ற காவியத்தை நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதில் வந்து பார்த்தோம்னா சூரிய வர்ணனம் இன்னும் முடியலை. இந்த அநேகமாக இந்த ஸ்லோகம் அடுத்த ஸ்லோகத்தோட அடுத்த பத்தி தான் முடிய போகிறது. பத்தாவது வரைக்கும் பார்த்தோம். இன்றைய தினம் பதினோராவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். எப்படி சூரியனை பார்க்காத நாள் துர்தினம் என்று மக்கள் கூறுகின்றார்களோ அதே போல் தாமரை கூட்டங்களை அவன் சிரிக்க வைக்கின்றான், மலர வைக்கின்றான், நோய்களை எல்லாம் விரட்டுகின்றான். அதனால் அவன் நாம் வணங்குவதற்கு ஏற்றவன் அப்படின்னு ஒரு சமர்த்தன மன்னர். அடுத்து மறுபடியும் இந்த பத்தியத்தில் எல்லாருமே சூரியனை தான் முதல்ல வணங்குறா அப்படின்னு சமர்த்தனம் பண்ண போகிறார். சொல்லிட்டு வேதமயமாகவே அவன் இருக்கின்றான், அதனால் சூரியன் நம்மால் வணங்கப்படு நம்முடைய வணக்கத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்ல போகிறார். ஆஷா பாலேஷு பாஷாயுதயமபலபின் மாருதேஷாதிகேஷு பிராயோ பூயஸ்ஸு ஜாகத்ஸ்வபி ச சுச்சிதயா பாசுரா பூசுராத்யாः யஸ்மை காலத்ரயேபி பிரதிதிவசமமீ குர்வதேர்க்யப்ரதானம் சைஷா த்ரயேவ வித்யா தபதி ரவிமயி சர்வலோகான் புனானா. ஆஷாபாலேஷு பாஷாயுதயமபலபின் மாருதேஷாதிகேஷு பிராயோ பூயஸ்ஸு ஜாகிரத்ஸ்வபி ச சுச்சிதயா பாசுரா பூசுராத்யாः யஸ்மை காலத்ரயேபி பிரதிதிவசமமீ குர்வதேர்க்யப்ரதானம் சைஷா த்ரயேவ வித்யா தபதி ரவிமயி சர்வலோகான் புனானா. ஒரு பிரித்து சொல்கிறதா இருந்தால் ஆஷாபாலேஷு பாஷாயுத யம பலபின் மாருத ஈஷாதிகேஷு பிராயः பூயஸ்ஸு ஜாகிரத்சு अपि च சுச்சிதயா சுச்சிதயா பாசுராः பூசுராத்யாः யஸ்மை காலத்ரயேபி பிரதிதிவசம் அமீ குர்வதே அர்க்யப்பிரதானம் சைஷா த்ரையா த்ரயீ த்ரையா இவ அப்படின்னு அர்த்தம். வித்யா தபதி ரவிமயி சர்வலோகான் புனானா. அதாவது எட்டு திசைக்கு உண்டான தேவதைகள்லாம் இருக்கலாம். எட்டு திசைக்கு உண்டான தேவதைகள்லாம் முதல் பக்கத்தில் இருக்கலாம் சூரியனை காட்டிலும். அவர்கள் முதலியவர்கள்லாம் இருக்கச்சே கூட பூசுராகான்னு சொன்னால் இந்த த்விஜால்னு வச்சுக்கலாம், பிராமணர்கள் மட்டும் இல்லை, க்ஷத்ரிய வைசியர்கள்லாம் கூட எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா சூரியனுக்கு முதல்ல அர்க்யப்பிரதானம் கொடுக்குறாங்களாம். அவள் வந்து முதல்ல அவ அவர்களால் முதல் வணங்கப்படக்கூடிய தேவதை சூரியன் தான். அவர்கள் வேறு தேவதையை வணங்கினாலும் கூட முதல்ல அர்க்யப்பிரதானம் கொடுத்துட்டு தான் வேறு தேவதையை வணங்குறாளாம். அதனால் it becomes the foremost, it becomes very important அர்த்தம். அதற்கு பிறகு எப்படி இந்த வேதமானது த்ரயீன்னு வேத வேதத்துக்கு பெயர், இவனுக்கும் திரிபாத்துன்ற ஒரு பெயர் வரும். அது அந்த மூன்று இது இருக்கு இல்லையா, மூன்று, அந்த மூன்றுன்ற நம்பர் வந்து அசோசியேட்டாக இருக்குது வேதத்தோடையும் சூரியனோடையும், அவனுடைய ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாள். அப்படிப்பட்ட அந்த ரவிமயமாக இருக்கக்கூடிய அந்த ஜோதிகி வந்து அனைத்து உலகங்களையும் புனிதமாக்குகின்றது. எப்படி வேத சப்தமானது பாராயணம் பண்ணாலே புண்ணியமோ, ஸ்வரூபத்தாக புண்ணியத்தை கொடுக்கறது, அது மாதிரி இந்த சூரிய ஒளி அல்லது அந்த சூரிய மண்டலம் இருக்கு இல்லையா, அது எல்லா லோகத்தையும் புனிதப்படுத்துகின்றது. அதனால் அவன் நம்மால் வணங்கத்தக்கவன். வியாக்கியானம் பார்த்தோம்னா, பாஷாயுத யம பலபின் மாருதேஷாதிகேஷு பூயஸ்ஸு ஆஷாபாலேஷு ஜாகிரத்சு அமி பாசுராக பூசுராத்யாக சுச்சிதயா பிரதிதிவசம் காலத்ரயே அபி யஸ்மை பிராயः அர்க்யப்பிரதானம் குர்வதே சா ஏஷா த்ரயீ வித்யா இவ சர்வலோகான் புனானா ரவிமயீ தபதி அப்படின்னு. பாஷாயுதன்னா அந்த தேவதைகள், ஒரு ஒரு தேவதைகளுக்கு பெயர் அது. அது வருணம், வருணனுக்கும் பாஷத்துக்கும் சம்பந்தம் உண்டு. வியாக்கியானத்தில் பார்க்கலாம். வருணன், யம, பலபின்னா இந்திரன், அப்புறம் மாருத்து, மா மருத்து, அப்புறம் ஈசன், இப்படி எல்லாம் இருக்கச்சே. ஆஷா பாலேஷு ஜாகிரத்சு, அவெல்லாம் தூங்கலை, அவெல்லாம் மூச்சுன்னு இருக்கா. திக்குக்கெல்லாம் எது தூக்கம், எப்பயும் மூச்சுன்னு இருக்கு. ஆனாலும் இந்த பாசுராக பூசுராத்தியான்னு சொன்னால் அந்த திரைவர்ணிக்கால் என்ன பண்ணான்னு கேட்டால், சுத்தமாக இருந்து கொண்டு பிரதி திவசம் ஒரு ஒரு தினமும் காலத்திரையேப்பி, வெறும் காத்தால மட்டும் இல்லை, காத்தால மத்தியானம் சாயங்காலம் மூன்று வேளையும் எவனுக்கு எஸ்மை பிராயகன்னு சொன்னால் பிராயகக்கு சமர்த்தனம் காட்டப்படுற வியாக்கியான கர்த்தா அர்க்யப்பிரதானம் குருவதே, அர்க்யப்பிரதானத்தை செய்கின்றார்களோ, சா ஏஷா த்ரயீ வித்யா இவ சர்வலோகான் புனானா ரவிமயீ தபதி. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீலிங்கத்துக்காக ரவிமயின்னு போட்டுட்டார். த்ரயீ இவன வேதத்தை போன்று உலகம் அனைத்தையும் புனிதமாக்குகின்றது. வியாக்கியானத்தை பார்க்கலாம். கிஞ்ச ஆஷா பாலேஸ்வதி, ஹிந்தியில் படிச்சுடலாம். வருண யம இந்திர வாயு ஈஸ்வராதி பகுசங்கியக திக்பாலோं के साधिकार विद्यमान होने पर भी ये तेजस्वी ब्राह्मणादि वर्ग पवित्रांतःकरण द्वारा प्रतिदिन तीनों काल में भी जिस सूर्य को प्रायः अर्घ्य प्रदान करते हैं वही यह वेद की तरह सारे संसार को पवित्र करती हुई सूर्य प्रतिमा प्रकाशित हो रही है அப்படின்னு ஹிந்தி சுலபமாக புரிஞ்சிடும். அது சம்ஸ்காரத்துக்காக நீங்கள் வாசிச்சுட்டு இருக்கேன். ஆ ஆஷா பாலேஷ்விதி இதின்னு சொன்ன பிரதீகம், அதை இப்போது வழக் வழக்குகின்றார். அமி சுச்சிதையா அந்தக்கரண சுத்தியா பாசுராக, அந்த அமீன்ற இருக்கு இல்லையா, ஸ்லோகத்தில் பத்தியத்தில் இருக்குது. பிரதி திவசம் அமீ அப்படின்னு இருக்கு பாருங்க. அசௌ அமு அமீன்னு வரும், அது தீஸ் அப்படின்னு வரும். அந்த கரண சுத்தியா பாசுராக, இவர்கள்லாம் தீப்தி மந்தகன்னு அர்த்தம். பாசுராகன்னு சொன்னால் தீப்தி மந்தக, தீப்தியை உடையவர்கள். அந்த கரண சுத்தத்தினால் ஒரு தீப்தியை, ஒரு தேஜஸை உடையவர்கள். பாஸ்ரு தீப்தோ அப்படின்னு ஒரு தாத்து இருக்குது, அதுலேருந்து வருது. பூசுராகன்னு சொன்னால் யார்? பிராமணாக ஆத்யாக ஏஷுதே, பிராமண க்ஷத்ரிய வைஷ்யாக இத்தியர்த்தா. பூசுராகன்னு சொன்னால் மூன்று பேரும் இதில் சேர்த்துக்கணும். ஏன்னா சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு மூணு பேருக்குமே அதிகாரம் இருக்குது, மூணு பேருக்குமே உபநயன சம்ஸ்காரம் உண்டு. அதில் பிரக்கிரியையில் மாற்றம் இருக்குது, ஆனால் அவர்களுக்கு அந்த சம்ஸ்காரம் உண்டு. ஸோ அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சந்தியாவந்தனமானது அவள் பண்ணணும். சமீபத்தில் கூட ஒருத்தர் வந்து ஒரு என்கொயரி வந்தது, ஒரு க்ஷத்திரியர் நான் எப்படி சந்தியாவந்தனம் பண்ணணும்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தார். அந்த இதுவே போயிடுது. இப்போ பிராமணாலே சந்தியாவந்தனம் பண்ணுறதில்லை. அவர் க்ஷத்திரியர் எங்களுக்கு என்ன பிரக்கிரியை இருக்குது, யாராவது எழுதி வச்சிருக்காளா எங்கேயாவது இருக்கான்னு வந்து கேட்டுன்னு வந்தார். அது ஞாபகத்துக்கு வந்தது. பாஷாயுதக வருணக, ஏன்னா பிரச்சேதா வருண பாஷின்னு இத்தியமரஹ. வேதம் கூட அந்த இடத்துல வரைச்சி உன்முக்தோ வருணஸ்ய பாஷகன்னு வருணனுக்கும் பாஷத்துக்கும் நிறைய இடத்துல அந்த சம்பந்தத்தை சொல்கிறது. பிரத்யஸ்தோ வருணஸ்ய பாஷகன்லாம் வேதத்தில் வாக்கியங்கள் உண்டு. அப்போ அந்த பா பாஷா பாஷமானது ஆயுதமாக யாருக்கு இருக்குன்னா வருணனுக்கு. பிரச்சேதா வருண பாஷின்னு அமரகோஷம் சொல்கிறது. யமஸ்ச பலம் பலநாமானம் அசுரம் பினத்தீதி யம் யமஹ யமஹ ஆயிடுது. அப்புறம் பலபித்து, பலபித்துன்னு யாருன்னா பலநாமானம் அசுரம் பினத்தீதி பலபித் இந்திரஸ்ச அதையேவ அமரே தஸ்ய பலாராத்தித்வம் உக்தம். அமரகோஷத்தில் பலாராதி ஷச்சி பதிஹி அப்படின்னு சொல்கிறது. பல ஆராத்தி அராத்திஹி, அராத்திஹின எனிமி, அராத்தயன்ற சப்தமும் வேதத்தில் நிறைய வரும். பலனுடைய அராத்தி, பலன் என்கிற ஒரு அசுரன் அவனுடைய அவனை கொன்றான், அதனால் இந்திரனுக்கு பலாராத்திகின் பெயர், பலபித்துன்னு பெயர். இதி மாருத்தோ வாயுஷ்ச சமீர மாருத்த மருத் இத்தியமரஹ. சமீர்னு பேர் வச்சுக்கிறா பாருங்க. சமீர் இந்த சம்ஸ்கிருதம் தெரியறதுக்கு முன்னாடி, தெரியாததுக்கு முன்னாடி எத்தனையோ பேரில் வந்து அர்த்தமே தெரியாமல் என்ன இப்படிலாம் பேர் வச்சுருக்கான்னு தெரிஞ்சது. ஆனால் சம்ஸ்கிருதம் வாசிப்பு தெரியுது, எல்லா பேர்களுக்குமே அர்த்தம் இருக்குது. அதுவும் வடக்கில் எல்லாரும் பிராயேன்னு இந்த சம்ஸ்கிருதம் இருக்கக்கூடிய பேர் தான் இருக்கும். அதுவும் பெ பெங்கால் பக்கம்லாம் போனால் வச்சுக்கோங்க, எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஆள் ஆரம்பிக்கும் நிறைய வார்த்தைகள். ஆனால் பல பல பெயர்கள் வந்து ஈஸியாக சம்ஸ்கிருதம் தெரிஞ்சுட்டா அர்த்தம் தெரிஞ்சிடலாம். ஈஷ ஈஸ்வரஸ்ச ஆதயோ ஏஷாம் அக்னி நிர்ருதி சோமானாம் தேஷு பாஷாயுத யமபலபின் மாருதேஷாதி கேஷு. இப்போ ஈஷ பதம் போட்டதுனால ஈஷ ஈஸ்வர ஆதயகன்னு சொன்னால் எக்ஸட்ரான்னு சொல்கிறோம்னு இங்கிலீஷில் அதுதான். இன்னும் பலர் யாரு கேட்டால் அக்னி, நிர்ருதிர், சோம இவாலாம். ஸோ பாஷாயுதங்களே ஆரம்பித்து இவா வரைக்கும் இத்தனை தேவதைகள் இருக்கா, திக் திக் பால திக் பாலகர்கள் இருக்கா. பூயசுனா பகுஷு, பூயக பூயக நிறைய அர்த்தம். அஷ்டசு இத்தியர்த்தः, எட்டு பேர் தான் இருக்கா. ஆஷாஹ திசः திசஸ்து ககுப காஷ்டா ஆஷாश्च இत्यமரः. திசः திக் திசோ திசः ககுப் ககுபௌ ககுபः காஷ்டாக ஆஷாश्च, இதெல்லாம் திசைகளை குறிக்கிறதுன்னு அமரகோஷம் சொல்கிறது. பாலயந்தி ரக்ஷந்தி இதி ஆஷாபாலாக, ஆஷாபாலாகன்னு வேத சப்தம் அதாவது. பெரும்பாலும் இவர் வந்து வேதத்தில் இருக்கிற சப்தங்கள் நிறைய பயன்படுத்தியிருக்கார். ஆஷாபாலாக தேஷு திக்பாலகேஷு, ஆஷாபாலாக தேஷு அவர்களில், அதாவது திக்பாலகர்கள் சொல்கிறோமோனோ, பாலகர்னா தமிழில் வந்து பாலகர்னு சொல்கிறோம், பாலகக சம்ஸ்கிருதத்தில் காப்பாற்றுபவர்கள், ரட்சிப்பவர்கள். ஜாகிரத்சு அவளை முழிச்சுட்டு இருக்கா, ஸ்வஸ்வாதிகார தத்பரேஷு சத்ஸ்வபி, எல்லாம் அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்கா, டியூட்டியை முடிச்சுட்டு ஆற்றுக்கெல்லாம் போயிடல, அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்கா, அது வெரி மச் அலைவ் அண்ட் அட்டன்டிவாக இருந்துட்டு இருக்கா. ஜாக்ரு நித்ராட்சயே இத்தியஸ்மாத் சத்ரு பிரத்யய. ஜாகிரத்ஸ் அப்பி இருக்கணும், ஜாகிரத்சு அப்பி ஜாகிரத்ஸ் அப்பின்னு ஆயிடுது. கொஞ்சம் முடிஞ்சால் அங்கங்கே சந்தியை சொல்கிறேன். ஜாகிரத்சு அப்பி ஜாகிரத்ஸ் அப்பின்னு ஆயிடுது. அது எப்படி வந்து கேட்டால் ஜாக்ரு நித்ராட்சயே தூக்கத்தை விடுதல், அதுதான் ஜாக்ரு தாத்து. அது ஜாகிரத் அப்படிங்கிறது சத்ரு பிரத்யம் வந்து அதனுடைய சப்தமி பக்தி பகுவச்சனம். ஜாகிரத்சு இது சதி சப்தமி, பூயஸ்ஸு ஜாகிரத்ஸ்வபி அப்படின்னு இருக்கு. ஆ யஸ்மை சூர்யாயைவ பிரதிதிவசம் காலத்ரயேபி பிராத்தர் மத்தியான்ஹே சாயம் சேதி திரிகாலம் இத்தியர்த்தः. எந்த சூரியனுக்காக மட்டும் பிரதி திவசம், திவசம்னாலே ஆக்சுவலாக தினம்தான், திவசம்னு சொன்னால் ஒரு நாள், அது ஒரு விசேஷமான நாளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் நம்ம. ஆனால் திவசம்னா ஒரு நாள். காலத்ரயேபி மூன்று காலங்களிலும் என்ன, பிராத்தக மத்தியானே சாயம், காத்தால மத்தியானம் சாயங்காலம் திரிகாலம். இந்த திரிகால சந்தியானம் பண்ணுறது இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்குது இல்லையா? சந்தியானன்றது இப்போ சொல்ல போகிறார் பேசிக் இது. பிராயக அர்க்யஸ்ய பிரதானம் அர்ப்பணம் குருவதே குருவந்தி, பிராயகன்னு சப்தத்துக்கு சொல்ல போகிறார். அர்க்ய பிரதானம் செய்கின்றார்கள், குருவதே குருவந்தி, குருவதே ஆத்மநேபதம், குருவந்தி அது வந்து பரஸ்மைபதம், டுக்ரிண்யகரணே அதுலேருந்து வருது அது வர்த்தமான லட்டு. கேச்சித் ஜனாக சூர்யாத் அந்யாம் தேவதாமபி பஜந்தே கிந்து சூரியம் விஹாய அபிது பிரதமம் சந்தியாவந்தன சமயே சூர்யார்க்யம் பிரதாயைவ பஜந்தே இது பிராயः இத்யன்ன சூச்சிதம். பிராயசத்தை என்ன சொல்றாருன்னா, சில பேர் சூரியனை தவிர வேறு தேவதைகள்லாம் வணங்குறா, வேறு தேவதைகளையும் வணங்குகின்றார்கள். ஆனால் கிந்து சூரியம் விஹாய சூரியனை விட்டுட்டு அபிது பிரதமம் சந்தியாவந்தன சமய சந்தியாவந்தன சமயம் வந்த உடனே சூரியனுக்குத்தான் சூரியாய அர்க்யம் பிரதாய ஏவ அப்படின்னு சொன்னால் சூரியனுக்கு அர்க்யத்தை விட்டு விட்டு, அதனால தான் அந்த பிராயக சந்தியாவந்தனம் சந்தியாவந்தனம் அந்தராய் ஆ சந்திய சந்தியாவந்தனம் அந்தரான்யஸ்மின் கஸ்மின்சிதப்பி கர்மன் அதிகாராத் தான் போட்டுட்டார். இந்த சந்தியாவந்தனம் பண்ணாமல் வேறு எந்த கர்மா பண்ணுறதுக்கும் அதிகாரம் கிடையாது. சந்தியாவந்தனம் பண்ணாதான் அதிகாரம் இருக்கும். கர்மணி அனதிகாராத் சந்தியாவந்தனமந்தராணி அஸ்மின் கஸ்மின்சிதப்பி கர்மன் அனதிகாராத்து, வேறு கர்மாவில் அதிகாரமானது கிடைக்காது சந்தியாவந்தனம் பண்ணலைன்னா. அதனால்தான் அந்த என்ன சொல்கிறாருன்னா சந்தியாவந்தனம் அவ்வளோ முக்கியம். இது வேறு கர்மா பண்ணுவதற்கு ஒரு ஒரு முதல் ஸ்டெப், முதல் அதிகாரம் அது. அர்க்யப்பிரதானம் ஹி காயத்ரி மந்திரேன விஹிதம் சச்ச மந்திரோ வேதத்ரயாத் உத்ருதः அதைவ தஸ்ய திரிபாத்வம். இந்த அர்க்யப்பிரதான மந்த் அர்க்யப்பிரதானம் சொல்லிச்சு காயத்ரி மந்திரம் சொல்லி தான் அர்க்யப்பிரதானம் பண்ணுறோம். அது அந்த காயத்ரி மந்திரமானது மூன்று வேதங்களிலிருந்து எடுக்கப்பட்டது. அதனால் திரிபாத்துன்ற ஒரு சம்யா அதுக்கு கிடைச்சது. ததுக்தம் மனுனா திரிபிய ஏவத்து வேதேபிய பாதம் பாதம் அதூதுகத்து அப்படின்னு மூன்று வேதங்களிலிருந்தும் எடுத்தனால திரிபாத்துன்ற ஒரு சம்யா கிடைச்சது. யஸ்மாதேவம் தஸ்மாத் பகவான் சூரியோ வேதத்ரயி ரூப ஏவேதி சம்பாவிய ஆக சைஷேதி. இப்படி இருப்பதனாலேயே இந்த சூரியன் பகவான் சூரியனுக்கு வேதத்ரயி ரூபன் வேதமயன்ற ஒரு ஒரு பாவனை சம்பாவனை. சா ஏஷா மூர்த்திமதி ரவிமயி சூரியரூபா சர்வலோகான் புனானா பவித்ரயந்தி சதி பூண்ய பவனே இத்தியஸ்மாத் ஷானச்சு. அப்படிப்பட்ட இந்த ஸ்ரீலிங்கம் கொண்டு வரதுக்காக மூர்த்திமதி ரவிமயி சூரிய ரூபான்னு போட்டுட்டார். சூரிய ரூப் இந்த அந்த ரூபம் இருக்கணும், அது சர்வலோகான் அனைத்து லோகங்களையும் புனானான்றது ஷானச் பிரத்தியம், பவித்ரயந்தின்னு அர்த்தம். பூண்ய தாத்து இருக்குது, பவனேன் தாத்து, பவனம்னாலே பவித்திரமாக்குதுன்னு அர்த்தம். பவித்ரயந்தி சதின்னு சொன்னால் மூன்று உலகங்களையும் புனிதமாக்கி கொண்டிருக்கின்றது. இத்தியஸ்மாத் ஷானச், அந்த பூண்ய பவனேன் தாத்துல ஷானச் பிரத்தியம். த்ரயி வேதத்ரயி ரூபா வித்யா இவ ஸ்திரியாம் ரிக் சாம யஜுஷி இது வேதாக த்ரயஸ்திரயி இத்தியமரஹ. ஸ்ரீலிங்கத்தில் த்ரயின்னு வேதத்துக்கு பெயர் இருக்குது. அதை அதை அமரகோஷத்தை கொண்டு காண்பிக்கிறார். தபதி பிரகாஷத்தே வித்யா தபதி த்ரையா இவ வித்யா தபதி. ம் ஆ தபதிக்கு பிரகாசத்தேன்னு அர்த்தம். அத்த சூரியே வேதத்ரய ஆரோபாத்து உத்பிரேக்ஷா அலங்காரः. உத்பிரேக்ஷா என்கிற அலங்காரம். வேதத்ரயத்தை ஆரோபணம் பண்ணுறதுனால சூரியனிடத்தில் வேதத்ரயத்தை ஆரோபணம் செய்வதால் உத்பிரேக்ஷா அலங்காரம். ஸ்ரக்தரான்ற விருத்தம் ஏற்கனவே இதுக்கு நம்ம இது பார்த்துட்டோம். அந்த இதை கொடுத்துட்டார், விருத்தத்தை ஏற்கனவே தெரிவிச்சிட்டார் ஒரு ஸ்லோகத்தை, முதல் ஸ்லோகத்திலேயே. இது பதினோராவது பத்தியத்தினுடைய அர்த்தம். இது மேற்கொண்டு பன்னெண்டு அடுத்த இதில் பார்க்கலாம். ஸ்ரீ குருபியோ நம. அஸ்மத் குரு பரம்பராயே நம. ஸ்ரீமதே வெங்கடாத்வரிணே கவையே நம.